இரவு பூஜையிலே 12 மணி ஆராதனையில கண்டிப்பா கலந்துக்குங்க. ஏன்னா அதுதான் மிகப்பெரிய சூட்சமத்தினுடைய தர்மத்தினுடைய வழிபாடுன்னு அம்மா எனக்கு சொன்னது. அதனாலதான் நான் அதை பண்ணிட்டு இருக்கேன். தினசரி நடைத்திறப்பு மாலை 4 மணிக்கு தான். கதவு கோயில் ஆலயத்துக்கு போட்டுட்டோமா கண்டிப்பா காலையில 10 மணில இருந்து மாலை 4 மணி வரைக்கும் கதவு ஓபன் பண்ண மாட்டோம். 4 மணிக்கு மேலதான். அதற்கு இடையில வந்து காலையில 7 மணில இருந்து 10 மணி வரைக்கும் திறக்கலாமா அப்படின்னு சொல்லி அம்பாள் கிட்ட உத்தரவு கேட்டுட்டு இருக்கோம். இன்னும் உத்தரவு கிடைக்கல. உத்தரவு கிடைச்சால் அதை சொல்லி நாங்க ஓபன் பண்றோம். நீங்க வெளியில சொல்லக்கூடிய மக்கள் ஈவினிங் 4 மணிக்கு இந்த சாட்டர்டே சண்டே அந்த லீவ் நாள் பார்த்து வரதை விட அமாவாசை, பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி தகவல் தெரிந்து முழு நேர, அதாவது திதி முழு நேரம் கொண்ட நேரத்துல இந்த பூஜை நடக்கும். இன்னைக்கு சாயந்தரம் 6 மணில இருந்து நாளைக்கு சாயந்தரம் 6 மணினா கேலண்டர்ல நாளைக்கு சாயந்தரம் தான் இருக்கும். நம்மளுக்கு இன்னைக்கு சாயந்தரமே அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை, பஞ்சமி பூஜை நடக்க ஆரம்பிச்சிடும். நீங்க அடுத்த நாள் வரீங்க, அது கிடையாது. ஒரு நாளைக்கு முன்ன திதி முழுமை அடைஞ்சிச்சுன்னா இரவு திதி எதுல முழுமை பெற்று இருக்கிறதோ அந்த நேரத்துலதான் அம்பாள் வந்து இங்க ஆராதனை பண்ண சொன்னாங்க. அம்பாள் உத்தரவின் பேர்ல பண்றோம். அந்த இரவு முழு நேர திதியில இருக்கும் பொழுது அம்பாள் சர்வசக்தி மகாகோடி திவ்ய நாராயணியை வந்து.